எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். நான் வந்து இன்னைக்கு உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். கதைண்டா இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. நான் நிறைய ரசித்து ருசித்து படித்தேன் இந்த கதை. இந்த கதையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த கதை படித்து பல வருஷம் ஆனாலும் எனக்கு அந்த கதை வந்து அப்படியே மனசுக்குள்ளேயே இருக்கும். அந்த கதையை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வாரம் ஒரு நாள் நான் வந்து உங்களுக்கு கதை சொல்கிறேன். இது தொடராக போடுவேன். தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த கதை வந்து முடிகிற வரைக்கும். இது ஒரு பெரிய புக்கு தான். இது என்னுடைய தோழி ஒருத்தவங்க நூலகத்திலேருந்து இந்த புக்கு எடுத்துட்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் புக்கு படிக்க விருப்பமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. படித்து கொடுத்துட்டு திரும்ப திரும்ப ரினியூவல் பண்ணி ரினியூவல் பண்ணி அந்த க புக்கை வாங்கி நான் படித்தேன். இதே எனக்கு பல வருஷங்களாச்சு படித்து. ஆனால் எனக்கு அப்படியே இந்த கதை மனசுக்குள்ளே அப்படியே இருக்குது. இந்த கதையை உங்களுக்கும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு தெரியலை, நான் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா கேளுங்க, பிடிக்காட்டா விட்டுருங்க மக்களே, அவ்வளவுதான். இப்போ இந்த கதைக்கு பேர் அரசனும் ஆண்டிகளும். ஒரு நாடு, அந்த நாட்டில் ஒரு நீதமான அரசர் ஒருத்தர் வாழ்கிறார். ரொம்ப ரொம்ப நல்ல அரசர். அந்த அந்த நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம, எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம, வரி வம்பு அது இது எந்த தொந்தரவுமே கிடையாது. அந்த மாதிரி மக்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காத ஒரு அரசர் இந்த நாட்டில் இருக்கார். ஆனால் அந்த மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறாங்க. எப்படின்டா, மனம் போன போக்கில் அவங்களுக்கு வந்து கட்டுப்பாடு இல்லைல்ல. அதனால் அவங்க அவங்களுக்கு என்னெல்லாம் வந்து தோணுதோ தப்பான விஷயங்கள் அத்தனையும் செய்கிறாங்க. ரொம்ப சீரழிவான விஷயங்கள் அதை அம்புட்டையும் செய்கிறாங்க. இப்படி இந்த மக்கள் செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளாகவே இந்த அரசருக்கு ஒரு சந்தேகம் வருது. நம்ம வந்து மக்களுக்கு முழு ஃப்ரீடம் கொடுத்துட்டோம், முழு சுதந்திரம் கொடுத்துட்டோம், ஆனால் இந்த மக்கள் இதையெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மந்திரிகிட்ட சொல்கிறார். இந்த மாதிரி நான் நம்முடைய மக்களை பார்க்கணும், என்னுடைய மக்களை பார்க்கணும், ராத்திரிக்கு நம்ம ரெண்டு பேரும் மாறு இடத்துல நகர்வலம் போகணும் அப்படின்னு சொல்கிறார். சாதாரண ஒரு மனிதர் மாதிரி ரெண்டு பேரும் உடுப்புலாம் உடுத்திக்கிட்டு நாட்டை பார்க்க வராங்க. வந்து பார்த்தா அந்த அரசருக்கு மனசே தாங்கலை. அவர் நினைச்சதுக்கு நேர்மாறா இந்த மக்கள் இந்த உலகத்தில் எதெல்லாம் செய்யக்கூடாதோ, ஒரு மனிதர் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அத்தனை கெட்ட செயல்கள் அனைத்தையுமே அவங்க அவங்க மனம் போன போக்கில் செய்கிறாங்க, வாழ்கிறாங்க.
இதை பார்த்த அரசர் வந்து ரொம்ப நொந்து போயிட்டார். ஆஹா, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஒரு கட்டுப்பாடு நம்ம வைக்கலையோ, அதனால தான் மக்கள் இப்படி இருக்காங்களோ அப்படின்னு மந்திரிகிட்ட கேட்குறாரு. மந்திரி சொல்கிறாரு, ஆமரசே, கட்டுப்பாடுன்னு ஒன்று இருந்தால் தான் மக்களால் வந்து நல்லபடியாக வாழ முடியும். ஒரு அரசனுக்கு அந்த பயம் இருக்கணும். இந்த மாதிரி தப்பு பண்ணால் அரசன் நம்மளுக்கு தண்டனை கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும் அப்படின்னு மந்திரி சொல்கிறார். அதோட ரொம்ப கவலையோடு வராரு. இனி என்ன செய்யலாம் அப்படின்னு மந்திரிகிட்ட அந்த அரசர் வந்து கலந்து ஆலோசிக்கிறார். அப்போ ஆலோசித்து மந்திரி சொல்கிறாரு, சட்ட திட்டங்கள்லாம் நம்ம கடுமையாக போட்டுருவோம், நீங்கள் சட்ட திட்டங்களை நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து காலையில் அதில் போய் பறை அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி சொல்கிறார். அப்போ அரசர் சொல்கிறார், முதல்ல சொன்னது மக்கள் சரியாக கரெக்டாக வரி பணம் கட்டணும், ரெண்டாவது குடிக்கக்கூடாது, விபச்சாரம் பண்ணக்கூடாது, பெற்றோரை வீதியில் விடக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, உறவுகளுக்குள் பகமை கொள்ளக்கூடாது, இப்படி எதெல்லாம் மனித இனத்துக்கு பொருந்தாத செயல்கள் எல்லாம் பண்ணாங்கல்ல அதுக்கு எல்லாத்தையும் நிறுத்த சொல்லிட்டார் அரசர். இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன தண்டனை. இந்த செய்தி காலையில் மக்கள்கிட்ட போய் சேருது. ஜனங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அம்மாடி, நம்ம இப்படி ஒரு சட்டமா, நம்ம இத்தனை நாளாக எப்படியோட இருந்தோம், எப்படி நம்ம சட்டத்தை நம்ம வந்து கையில் எடுத்துக்கிட்டு வாழ முடியும், சட்டத்துக்கு எப்படி நம்ம கட்டுப்பட முடியும் அப்படின்னு மக்கள் ஆள் ஆளுக்கு பதறாங்க, இது பண்ணுறாங்க. ஆனால் என்ன பண்ண முடியும், அரசுடைய சட்டமாச்சே, கேட்டு தானே ஆகணும். அதோட மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் திருந்தி வாழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அரசர் பார்க்குறாரு, இந்த நேரம் நம்ம வந்து மக்கள்களை இன்னும் வந்து நம்ம பக்கம் திசை திருப்பணும், இன்னும் இந்த ம மக்களுக்கு நல்ல விஷயங்களை உணர்த்தணும் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா வேலை வாய்ப்புகளை குறைச்சிடுறாரு. அப்போ இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, வேலை வேலை இல்லை, வறுமை, அந்த நாட்டில் ரொம்ப அதிகமான வறுமை வருது, மக்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு வேளை சாப்பாடுக்கே கஷ்டப்படுறாங்க. அதாவது மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி, உணரணுங்கிறதுக்காண்டி இந்த அரசர் அப்படி பண்ணிட்டார். ரொம்ப கஷ்டப்படவும் அது ரொம்ப ரொம்ப வாழ கஷ்டப்படுறான்னு வச்சுக்கிறோங்களேன். அதுக்கப்புறம் அரசர் வந்து இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். எப்படின்னா, மக்களுக்கு மக்கள் எல்லாருக்கும் அரச மாளிகையில் வேலை இருக்குது, எல்லாரும் வேலைக்கு வாங்க அப்படின்னு அரசர் வந்து அறிவிப்பு விட்டார். ஜனங்களுக்கு பார்க்கணுன்னா அப்படி ஒரு சந்தோஷம், அரச மாளிகையில் வேலை எனக்கு உனக்குன்னு முண்டி அடிச்சுக்கிட்டு அவ்வளோ பேரும் ஓடுறாங்க. ஆனால் அரசர் என்ன பண்ணாருன்னா, யாரால என்னென்ன வேலை செய்ய முடியுமோ, புத்திக்கு, அறிவுக்கு, உடம்புக்கு, மனசுக்கு, அவங்களோட ஆரோக்கியத்துக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி வேலை கொடுக்க முடியுமோ, ஏன்னா அவங்களுக்கு அவங்கவுங்க செய்ய முடிஞ்ச வேலையை கொடுத்தா தானே செய்வாங்க அப்படின்னு ஒருத்தருக்கு அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றவாறு வேலையை அரசர் வந்து கொடுக்குறாரு. மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நாட்டில் தான் இரு பெரியாண்டி சின்னாண்டின்னு ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப சிறு வயசுலேருந்தே அவங்க ரெண்டு பேரும் தோஸ்தாக இருந்து வாழ்ந்துட்டு வராங்க.
அப்போ இந்த செய்தி வந்து அரசு மாளிகையில் வேலை இருக்கிற செய்தி சின்னாண்டி காதுக்கு வருது. சின்னாண்டி எப்பவுமே வந்து பொதுநலவாதி, ஆனால் பெரியாண்டி சுயநலவாதி. சரியா? இதை இது இதுதான் இந்த கதையில் வர்ற முக்கிய ஒரு அம்சமான ஒரு விஷயம். அப்போ சின்னாண்டி வந்து பெரியாண்டிக்கிட்ட சொல்கிறாரு, அரச மாளிகையில் வேலை இருக்கான், வா நம்ம போய் கேட்போம், நமக்கும் வேலை தருவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு பெரியாண்டி சொல்கிறாரு, ஆமாம் அரச மாளிகையில் மட்டும் போய் வேலை கேட்டால் என்ன, அங்கே போனவுடனே வாரோட வான்னு சொல்லவும் போகிறோண்டு போன்னு சொல்லணும், அந்த வேலையாக கொடுத்துட போகிறாங்க, அங்கே போனாலும் கஷ்டத்தான் படணும், ஆனால் நான் வரல நீ போ அப்படின்னு சொல்லிட்டு பெரியாண்டி சொல்கிறாரு. இல்லை இல்லை நீ வந்தாலே வா, உன் வீட்லேயும் உன் பிள்ளையெல்லாம் கஷ்டப்படுத்துகள, உன் மனைவியெல்லாம் கஷ்டப்படுறாள் வான்னு சொல்லிட்டு வற்புறுத்தி, சரி வா நீ என்னமோ சொல்கிற, நீ சொன்னதுக்காண்டி வாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பெரியாண்டி சின்னாண்டியும் அரச மாளிகைக்கு போகிறாங்க. போனவுடனே அரச முன்னையில் போய் நிப்பாட்டிட்டாங்க. ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அரசர் வாரார். அரசர் வந்தோடனே சின்னாண்டி என்ன பண்ணுறாண்டா, அரசருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அரசர் முன்னாடி நெஞ்ச நிமித்தி நிற்கக்கூடாது, நம்ம பணிவாக இருக்கணும் அப்படின்னு அந்த சின்னாண்டி அரசருக்கு உண்டான மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருக்கார். பெரியாண்டி நெஞ்ச நிமித்துக்கிட்டு அப்படி ஜம்முன்னு நிற்கிறார். இது இப்படி இதுக்கு இப்படி இருக்க இந்த அரசர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த நாட்டோட மக்கள் செயல்களை கண்டறியறதுக்காக ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு சிப்பாய், அவங்களுக்கு தெரியாமையே அவங்க எந்தெந்த இடத்துல என்ன பேசுனாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு கண்டறியறதுக்காண்டி எல்லா என் நாட்டு மக்களுக்கே எல்லா மக்களுக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளை நியமிச்சிருந்தார். அப்போது இவ எங்கெங்கே என்னென்ன பேசுகிறாங்களோ அந்த செய்தி அம்புட்டும் அரசருக்கு வந்துடும். இப்போ சின்னாண்டியும் பெரியாண்டியும் பேசிக்கிட்டாங்கல்ல, அந்த செய்தி அப்படியே அரசருக்கு வந்துருச்சு. அப்போ அரசர் வந்து இப்போ ஏன்னா பெரியாண்டியை பற்றி தெரிஞ்சிருச்சு, இவன் வந்து எப்படிப்பட்டவன், பெருமைப்பட்ட பெருமை அடிக்கக்கூடியவன், சின்னாண்டி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அப்போது வந்து அரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே வந்தியா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ பெ ரெண்டு பேரும் சொல்கிறா, அரசே எங்களுக்கு வேலை வேணும், எங்கள் குடும்பம்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது, உங்கள் அரச மாளிகையில் வேலை கொடுங்க அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்போ பெரியாண்டியை பார்த்து அரசர் கேட்குறாரு, உனக்கு என்ன வேலை வேணும்? உனக்கு வந்து அப்போ பெரியாண்டியை பார்த்து அரசர் என்ன சொல்கிறாருண்டா, உனக்கு வேலை முடிவாயிடுச்சு, இந்த உனக்கு அந்த அரச மாளிகையில் வாரோல வான்னு சொல்லணும், போகிறோல போன்னு சொல்லணும் அப்படின்னு அரசர் சொல்கிறார். இதை கேட்ட அந்த பெரியாண்டி ஆச்சரியப்படுறான். ஆனால் இப்போ தானே சின்னாண்டி சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஏன் அரசர் அந்த வேலையே சொல்கிறாரு அப்படின்னு அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறார். அப்போ வந்து சாப்பாடுன்னா இங்கே அரச மாளிகை சாப்பாடு தான் அப்படின்னு அதே அரசர் சொல்கிறாரு. இன்னும் பெரியாண்டிக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ சின்னாண்டிகிட்ட கேட்குறாரு, உனக்கு என்ன மாதிரி வேலைப்பா வேணும்? அரசர் நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, அப்போ உனக்கு வந்து செக்கு மாடுலாம் அது வந்து செக்கு செக்கு சுற்றுற வேலை, நீ வந்து அந்த ஆடு மாட்டுக்கும் என்ன சாப்பிட கொடுப்போம், பிண்ணாக்கும் பழைய சாதமும் கஞ்சியும் கொடுப்போம், அதைத்தான் நீ சாப்பிடணும். நல்லது அரசே, நீங்கள் எனக்கு வேலையும் கொடுங்க, நீங்கள் வந்து என்ன சாப்பிட தரேன்னு சாப்பிடுவேன். ஆனால் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பெரியாண்டிக்கு பத்து பொற்காசு, சின்னாண்டி உனக்கு ஒரு பொற்காசு அப்படின்ட்டு அரசர் சொல்கிறாரு. இந்த மீதி கதையை இன்ஷா அல்லாஹ் நாளை சொல்கிறேன். இந்த தொடர்ச்சியை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.